இந்த 29ஆம் தேதி 5 மணிக்கு இந்த தகவல் மையம் திறக்கப்பட இருக்கு. அதில் எங்களுடைய கௌரவ முதலமைச்சர் அவர்கள் பிரதம அதிதியாக கலந்து கொள்ள சம்மதித்திருக்கிறார். அதோடு எங்களுடைய டிப்யூட்டி கண்ட்ரி டைரக்டர் கொய்கா அவையும் அன்றைய நிகழ்வில் கலந்து கொள்கிறார். அரசாங்க அதிபர், அதே போல் ஏசியா ஃபவுண்டேஷனுடைய கண்ட்ரி இந்த country rep Mrs Dinesha D சில்வாவும் கலந்து கொள்கிறாங்க.
Coordinate country representative
இது முக்கியமான ஆட்கள். அதோடு எங்களுடைய அமைச்சின் செயலாளர் ஜனாப் அசீஸ், அதே போல் சிஎல்ஜியும் அந்த நிகழ்வு ஒழுங்குபடுத்தியிருக்கிறோம். ஒன்று வந்து புகைப்பட கண்காட்சி ஒன்று. இந்த நிகழ்வுக்கு நாங்கள் பேர் வச்சிருக்கோம் கலையும் சுவையும் புகைப்படமும் என்று 2015 என்று அதுக்கான பேரை நாங்கள் வச்சிருக்கோம். கலையும் சுவையும் புகைப்படமும் 2015 என்றது இங்கிலீஷ்.
புகைப்படம்.
அது ரெண்டும் அன்றைய 29ஆம் தேதி நடக்கும். 30ஆம் தேதி ஒரு ட்ரெடிஷனல் ஃபுட் ஃபெஸ்டிவல் உண்டு. எங்களோட பாரம்பரிய உணவு திருவிழா ஒன்றை நடத்துறதுக்கு இருக்கிறோம். அதே நேரத்தில் எங்களுடைய ட்ரெடிஷனல் கல்ச்சரல் ஈவெண்ட்ஸும் நடத்துறதுக்கு இருக்கேன். பாரம்பரிய கலை நிகழ்ச்சி உண்டு. இதில் நோக்கம் என்னென்றால் இந்த கலைகளுக்கூடாகவும் இந்த உணவு திருவிழா ஊடாகவும் இந்த புகைப்பட இதுகள் கூடாகவும் எங்களுடைய மட்டக்களப்பில் பாரம்பரியத்தை வெளியில் கொண்டு வரோம். இதை நாங்கள் வருட வருடம் அந்த சுற்றுலா இதோட ஒன்றிணைக்கிறதுக்கு யோசிச்சிருக்கிறோம். மற்ற கண்ட்ரீஸில் என்ன நடக்குது, குறிப்பாக எங்கடையிலையும் கோல் கொழும்புலெல்லாம் இந்த இது இருக்குது. ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அவங்களோட இதில் கல்ச்சர் சம்மந்தமாக ஒரு ப்ரோக்ராம் நடத்தி ஆட்களை டூரிஸ்டை கவர்றது. இதை நாங்கள் ஆரம்பமாக இந்த இதில் சந்தர்ப்பத்தில் செய்கிறதுக்கு இருக்கிறோம். இதுதான் எங்களுடைய நிகழ்வு. அதே நேரத்தில் இந்த இன்ஃபர்மேஷன் சென்டரை வச்சு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்ன்ற விஷயங்களையும் நாங்கள் சொல்ல வேணும் என்றால், இன்ஃபர்மேஷன் சென்டரில் எங்களை மட்டக்களப்பு மாவட்டம் சம்பந்தமான இன்ஃபர்மேஷனை கொஞ்சம் கொஞ்சமாக வாராக்களுக்கு கொடுக்கறதுக்கான ஏற்பாடுகள் உண்டு இருக்குது. அதே மாதிரி இப்போ இந்த டூரிஸ்ட் அதிகமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபாரின் டூரிஸ்ட் வந்து இங்கே வந்து அங்கங்கே அலைஞ்சிடுறாங்க, ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்கிறது இல்லை. மற்ற அதே நேரத்தில் சில பேர் வந்து நம்பிக்கை, இப்போ டாக்ஸியோ அல்லது கார் அல்லது ஒரு வேனோ ஒன்றை அய பண்ணுறதுக்கு அல்லது ஆட்களை அணுகிறதுக்கு அவங்களுக்கு சரியான ஒரு ரெக்கக்னைஸ் பண்ணப்பட்ட ஒரு இது இல்லை. அதால் நாங்கள் எங்களோட இதில் யோசிக்கிற மண்டைக்கு அந்த ஹோட்டல்ஸை ரைஸ் பண்ணுறது, இங்கே இருக்கிற ஹோட்டல்ஸ் வந்து என்ன வகையான ஹோட்டல் இருக்குது, என்ன தரமாக இருக்குது, என்னென்ன விவரங்கள் இருக்குன்ற விஷயத்தை இன்ஃபர்மேஷன் சென்டரில் நாங்கள் பதிஞ்சு வச்சுருப்போம். பாரத் டூரிஸ்ட்டுக்கு அதை நாங்கள் கொடுக்குறதுக்கு இருக்கிறோம். அதே மாதிரி ஓட்டோ, எங்கள்கிட்ட ரிசர்வ் பண்ணுற ஓட்டோஸ் வந்து நாங்கள் அவங்களுக்கு டிரைவரோட ஃபோட்டோவும் அதோட ஐடென்டி கார்டு நம்பரும் அதோட விவரங்களோட அவருக்கு அந்த டாக்ஸியில் பொருத்தி அவரை இணைப்போம். அதே மாதிரி டாக்ஸியல் தேவையானதை பதிவு செய்கிறதுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. அதே மாதிரி தேவையான இன்ஃபர்மேஷனை அதில் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரியான ஒரு ஏற்பாடு தான் இருக்குது. இந்த இதனூடாக நாங்கள் எதிர்பார்க்குறோம் அந்த உள்ளூர் பொருளாதாரத்தை அதிகரிக்கிற அதே நேரத்தில் டூரிசத்தை எங்களுக்கு மட்டக்களப்பு டவுனுக்குள்ள, மட்டக்களப்பு மாநகரத்தில் மட்டுமில்லை, டிஸ்ட்ரிக்ட்லேயும் அந்த டூரிசத்தை நாங்கள் டெவலப் பண்ணுறதுக்கு யோசிக்கிறோம். லெக் என்ற ப்ரோக்ராம், லோக்கல் எக்கனாமிக் கவர்னன்ஸ் என்ற ஒரு ப்ரோக்ராமு கூடாக அவங்க 2.9 மில்லியனை ஏசியா ஃபவுண்டேஷன் தந்தது. சரிதானே? 2.9 மில்லியன் ஏசியா ஃபவுண்டேஷன் தந்தது. எம்சியோட கண்ட்ரிபியூஷன் வந்து 1.8 மில்லியன் இருக்குது. அது இன்க்ளூடிங் அந்த லேண்ட். அதோட இப்போ எங்களை இந்த Association for Education Development of Under Privilege என்று சொல்லி ஏடு என்று AEDU என்ற அமைப்பு மூன்று பேரும் சேர்ந்து மிஷினை போடுறோம். 4 மிஷினை இப்போதைக்கு வந்துருக்கோம். அது அவங்க இந்த இது எங்களோட இன்ஃபர்மேஷன் சென்டரோட ரெஜிஸ்டர் பண்ணணும். ரெஜிஸ்டர் பண்ணாங்கன்னா மந்த்லி இவ்வளோ கண்டு ஒரு சின்ன ஃபீயோடு அவங்க வந்து அதை நடந்துட்டு வந்து எக்ஸசைஸ் பண்ணிட்டு போகலாம். அதோட சைக்கிள் பண்ணுறீங்க டூரிஸ்ட் வந்தால் இப்போ ஏற்பாடு செஞ்சுருக்கோம். 3 ஷிஃப்ட்டில் அங்கே ஆட்கள் இருப்பாங்க. அதுக்கு தேவையான பிரிண்டட் இதுகள் நாங்கள் ஹேண்ட்பில் ப்ரோச்சர்ஸ் எல்லாம் தயாரிச்சிருக்கிறோம். அதே நேரத்தில் எலக்ட்ரானிக் இதில் இப்போ அது கம்ப்யூட்டரில் எங்களை இந்த ரோட் மேப்ஸ் எல்லாம் நாங்கள் காசு வேண்டி போட்டு விற்கக்கூடிய ஏற்பாடு தான். அதே இவங்க ஏடு நிறுவனம் தான் அதுக்கு பொறுப்பு. அவங்கள்ட்ட நாங்கள் பார்க்கலாம், டிஸ்ட்ரிக்டில் என்னத்தை பார்க்கலாம். அப்படி இப்போ நாங்கள் இன்னமும் யோசிச்சோம் என்னென்னா, இப்போ போக போக அது வரும் என்னென்றால், இப்போ இது ஹோம் ஸ்டே என்று ஒரு சிஸ்டம் இருக்குது. அந்த இல்லை அப்படியான இதுகளையும் நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி இங்கே விற்கலாம். இப்போ வாராக்கள் கேட்டால் அதுக்கு இன்னும் இது நாங்கள் இதில் சொல்கிறாங்க 1,80,000 பேர் வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்காங்க. அதில் சில பேர் எடுத்து கைட்ஸாக நாங்கள் ரெயின் பண்ணலாம். அப்படியான இதுகளெல்லாம் படிப்படியாக இது செய்யலாம். நாங்கள் இப்போ ஆரம்பிக்கிறோம். இது இன்னும் பெரிய மழை கனக சிந்தனைகள் இருக்குது தானே, அது கூட பிரியக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கணும்.
இப்போ அந்த சமாதானத்துக்கு பிறகு batticaloa மாவட்டத்தை நோக்கி வர்ற சுற்றுலா பயணிகளோட வருகை எவ்வாறு இருக்குது?
அதுதான்
அதிகரிச்சிருக்கா இல்லை குறைஞ்சிருக்கா?
நிச்சயமாக அதிகரிச்சிருக்கு. ஆனால் நாங்கள் இன்னும் வந்து அந்த டார்கெட் அடையலை. இப்போ உண்மையாக அந்த சுற்றுலா பயணிகள் வர்ற ஆக்களையும் அந்த ஹோட்டல் அவங்களுக்கு கூட அங்கே என்னென்றால் அவங்களோட இப்போ ஒரு நாள் ஸ்டே பண்ணுறாக்கள் தான் இங்கே வராங்க.
ஒரு 10 நிமிஷம் தான், 10 நிமிஷம் இன்னும் 10 நிமிஷம். சரி.
அது இப்போ உண்மையிலே டூரிஸ்ட்ன்றாக்கள் அப்படி இல்லை. இப்போ வந்து இப்போ கிழமை கணக்கில் நிற்கிறார்கள், 3 நாள் 4 நாள் அந்த பேக்கேஜ் போட்டு வந்து நிற்கிறார்கள் இருக்காங்க. இப்போ அப்படியான ஆட்களையும் நம்ம டார்கெட் பண்ணணும், இவங்களையும் டார்கெட் பண்ணணும். அப்போ அதன் ஊடாக நாங்கள் ஹோட்டலில் வருமானம், இந்த ஈட்டிங் ஹவுசஸ் கூட நாங்கள் இன்டர் பண்ண சொல்லிக்கோம், ரெஜிஸ்டர் பண்ண சொல்லி. அதாவது நாங்கள் இப்போ இதோட பரலாக ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டை சொல்லி என்னென்றால் ஹோட்டல்ஸ் முழுதையும் கிரேட் பண்ண சொல்லி ஏபிசி என்று அந்த இதுக்குள்ளே கிரேட் பண்ணுறதுக்கான ஏற்பாடு நேற்று மாதிரி சம்மந்தம் ஒரு மீட்டிங் கொண்டு வந்தாங்க. அதை கிரேட் பண்ணால் அவங்களையும் நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி வைக்கிறதுக்கு யோசிச்சிருக்கோம். அப்படி சில சின்ன முயற்சிகள் தான் இது. ஆனால் நான் நினைக்கிறேன் இதை இன்னமும் பெருசாக இது ஒரு சின்ன இடமாக இருந்தாலும் இதை மையப்படுத்தி நாங்கள் எங்களுடைய அபிவிருத்தியில் பெருசாக செய்யலாம். இப்போ பாசிக்குடா அருகம்பை எல்லாம் நம்ம இணைக்கலாம். இங்கேருந்து வாகன வசதியை செய்து கொடுக்கக்கூடிய மாதிரி.
நீங்கள் எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க?
இல்லை மட்டக்களப்புக்கு வராக்கள எண்ணிக்கை நம்மள்ட்ட இல்லை.
அதிகமாக இப்போ இங்கே வந்து உடனே அருகம்பைக்கு போகிறாங்களா மாதிரி இருக்காங்க.
அதுவும் ஒரு முக்கியமான காரணம். இப்போ இந்த இன்ஃபர்மேஷன் சென்டரை வச்சா நாங்கள் ஒரு
அதில் தரவுகள்
நீட்டாக எடுக்கலாம்.
டேட்டாஸை எடுக்கலாம்.
எடுக்கலாம்,
அதுவும் ஒரு பிரச்சனை. ஆனால் இதுக்கு ஒருத்தர்டையும் ஒரு இடத்தையும் இவங்க ரெஜிஸ்டர் பண்ண படுற இல்லானே.
எடுக்கல,
இப்போ அட்லீஸ்ட் நம்மளோட இதில் இன்ஃபர்மேஷன் சென்டர் ரெஜிஸ்டர் பண்ணுறாக்களை வச்சு நம்ம எதிர்காலத்தில் செய்யலாம்.
ஆமாம், சொல்லுங்கள்.
ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் என்ன டார்கெட்டும் நாங்கள் ஒரு டார்கெட்டை வச்சு கொண்டு இவ்வளோ பேர் செய்கிறதுக்கு நம்ம ஃபெசிலிட்டிஸை கூட்டணும்.
தரவுகள்.
இப்போ வந்து இப்போ நான் சொல்கிற மாதிரி இங்கே batticaloa ஒரு நாளில் பார்த்துட்டு போகக்கூடிய இதுகள் தான் இருக்குது. இப்போ நாங்கள் கொழும்பு நிகம்பு சைடுக்கு போனோம்னா அவங்களுக்கு என்டர்டைன்மெண்ட் கூட. அதே நேரத்தில் நம்மளோட கலாச்சாரத்தையும் பார்க்க வேண்டி கிடைக்கும். இப்போ கணக்க விஷயங்கள் இதோட உண்டான அதான் நான் உங்கள் எல்லாரையுமே கூப்பிட்டது.
போடல, அவங்களோட கரைச்சோங்க.
இப்போ நான் பிஸ்னஸ் சொசைட்டி, இவங்களோட ஹோட்டல் ஓனர்ஸ், அதே போல் எங்களோட சேம்பர் ஆஃப் காமர்ஸ் எல்லாம் நாங்கள் அழைச்சதில் காரணம் எல்லாம் இது வந்து எங்களை முனிசிபாலிட்டியோட இனிஷியேட்டிவ்.
ஆமாம்,
ஆனால் அதை பயன்படுத்த வேண்டியாக்கள் நீங்கள். அதே நேரத்தில் நான் நினைக்கிறேன் அந்த ஹோட்டல்ஸ் ஓனர்ஸ் எல்லாம் இது கூட கூட நீங்கள் உங்களோட ஐடியாவை தந்தால் நாங்கள் என்ன செய்ய வேண்டுமன்றதை செய்து தரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதை நீங்கள் ப்ரொமோட் பண்ணணும்.